Taste Daily. Taste the Daily.
மத்திய அரசின் மூலமா நல்ல திட்டங்கள் வந்துருதே அப்படின்றதுக்கு ஒவ்வொன்னுத்துக்கும் தடை ஏற்படுத்தி அதுல அந்த திராவிட அரசியலோட லைன் இருக்கு பாருங்க. குலத்தொழிலுக்கு எகேன்ஸ்ட் நாங்க, ஜாதிக்கு எகேன்ஸ்ட் நாங்க, ஹிந்திக்கு எகேன்ஸ்ட் நாங்க. இங்க நடக்கிறதையெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க நீங்களே. ஜாதிக்கு எகேன்ஸ்ட் நீங்க, சமத்துவம் நீங்க. ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது. நான் மணிப்பூரை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க. நாங்க பாஞ்சு ஓடுற ஆளுங்க இல்ல. நீங்க குதர்க்கமா நடுவுல நான் பதில் சொல்லும் போது கேள்வி கேட்காதீங்க. நான் கேட்கிற கேள்வி நியாயமானதா இருந்தா கேளுங்க, இல்லைன்னா இல்லைங்க வேற விதம்னு சொல்லுங்க. நடுவுல கேட்கறதுனால நான் ஓடிட மாட்டேன், மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன். சோ இங்க ஜாதி கலவரம், குடி தண்ணி இல்ல, மலத்தை கலந்த ஸ்டேட் இந்த ஸ்டேட்ல. இதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? சமத்துவம் பேசுறீங்களா? ஹிந்தி வேண்டாம் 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 சொல்லி எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் இன்னைக்கும் ஹிந்தி பேசுறதுக்கு திணறோம். ஏன்னா இங்க போட்டு அடிச்சு அடியில ஆனாலும் பேசுறோம். நான் ஹிந்தி பேசிதான் ஆகணும்னு சொல்லல. இன்னைக்கும் எனக்கு என் தமிழ் பற்று இருக்கு. எனக்கு இன்னைக்கும் என்னோட புன புறம் புறநானூறோ திருக்குறளோ நான் இன்னைக்கும் படிக்கிறேன். அதனால ஊருக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு நல்ல திட்டங்கள் பாமர மக்களுக்கு ஏழைக்கு போகக்கூடிய திட்டம் வந்துச்சுன்னா, ஐயோ வந்துடுச்சுன்னா மத்திய அரசுக்கு நல்ல பேர் வந்துடும், நம்ம பண்ணக்கூடாது. இது ஜாதி, இது சமத்துவம், இது ஹிந்தி, இது இன்னொன்னு, இது ஆரிய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பொழப்பு ஓட்டுறதுதான் இங்க ஓட்டமா இருக்கு.
அந்த குலத்தொழில்ல வந்து
இது குலத்தொழிலே இல்ல. விஸ்வகர்மான்றதுக்கு வர்ணனை நாங்க முதல்ல கொடுத்துட்டோம். யாரா இருந்தாலும் அவங்க கையில ஒரு உளியோ சுத்தியோ ஒரு சின்ன ஒரு வெப்பனோ வச்சுட்டு அவங்க வேலை பண்றாங்கன்னா அவங்க விஸ்வகர்மா. இது ஜாதியோட கனெக்ஷனே இல்ல. அதனாலதான் பதினெட்டு தொழில் அதுல லிஸ்ட் பண்ருக்கு. அதுல முடி திருத்துபவரும் இருக்காங்க, சிமெண்ட் பிரிக் பிரிக் வச்சு வேலை பண்ற மேஸ்திரியும் இருக்காரு, படகு தயார் பண்றவங்களும் இருக்காங்க. அது யாரா இருந்தாலும் சரி, அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். ஐநூறு ரூபா பர் டே பெர் டிஎம் கொடுக்குறோம். அதை தவிர பதினஞ்சாயிரம் ரூபா கிட்டு கொடுக்குறோம் அவங்க தொழிலுக்கு. அதனால மத்திய அரசின் மூலமா நல்ல திட்டங்கள் வந்துருதே அப்படின்றதுக்கு ஒவ்வொன்னுத்துக்கும் தடை ஏற்படுத்தி அதுல அந்த திராவிட அரசியலோட லைன் இருக்கு பாருங்க. குலத்தொழிலுக்கு எகேன்ஸ்ட் நாங்க, ஜாதிக்கு எகேன்ஸ்ட் நாங்க, ஹிந்திக்கு எகேன்ஸ்ட் நாங்க. இங்க நடக்கிறதையெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க நீங்களே. ஜாதிக்கு எகேன்ஸ்ட் நீங்க, சமத்துவம் நீங்க. ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது. நான் மணிப்பூரை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க. நாங்க பாஞ்சு ஓடுற ஆளுங்க இல்ல. நீங்க குதர்க்கமா நடுவுல நான் பதில் சொல்லும் போது கேள்வி கேட்காதீங்க. நான் கேட்கிற கேள்வி நியாயமானதா இருந்தா கேளுங்க, இல்லைன்னா இல்லைங்க வேற விதம்னு சொல்லுங்க. நடுவுல கேட்கறதுனால நான் ஓடிட மாட்டேன், மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன். சோ இங்க ஜாதி கலவரம், குடி தண்ணி இல்ல, மலத்தை கலந்த ஸ்டேட் இந்த ஸ்டேட்ல. இதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? சமத்துவம் பேசுறீங்களா? ஹிந்தி வேண்டாம் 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 சொல்லி எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் இன்னைக்கும் ஹிந்தி பேசுறதுக்கு திணறோம். ஏன்னா இங்க போட்டு அடிச்சு அடியில, ஆனாலும் பேசுறோம். நான் ஹிந்தி பேசிதான் ஆகணும்னு சொல்லல. இன்னைக்கும் எனக்கு என் தமிழ் பற்று இருக்கு. எனக்கு இன்னைக்கும் என்னோட புன புறம் புறநானூறோ திருக்குறளோ நான் இன்னைக்கும் படிக்கிறேன். அதனால ஊருக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு நல்ல திட்டங்கள் பாமர மக்களுக்கு ஏழைக்கு போகக்கூடிய திட்டம் வந்துச்சுன்னா, ஐயோ வந்துடுச்சுன்னா மத்திய அரசுக்கு நல்ல பேர் வந்துடும். நம்ம பண்ணக்கூடாது. இது ஜாதி, இது சமத்துவம், இது ஹிந்தி, இது இன்னொன்னு, இது ஆரிய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொழப்பு ஓட்டுறதுதான் இங்க ஓட்டமா இருக்கு. ஆனா கேந்திரிய வித்யாலய அட்மிஷனுக்கு ஒவ்வொரு எம்பியும் வந்து கேட்டாங்க என்கிட்ட, என் தொகுதி மக்கள் கேக்குறாங்க கொஞ்சம் கொடுங்க. ஏங்க ஐயோ நீங்களா, நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவர் இல்ல, ஹிந்தி ஸ்கூலு கேந்திரிய வித்யாலயா என்கிட்ட ஏன் கேக்குறீங்கன்னு நான் கேட்டிருக்கேன், முகம் மீத கேட்டிருக்கேன். இல்லைங்க எங்க தொகுதி மக்கள் கேக்குறாங்க. அப்போ தொகுதி மக்களுக்கு மாத்திரம் கேவி குவாய்ட்டா நீ வாங்கிட்டு போயிடுவ, ஆனா வெளியில பிரச்சாரம் பண்றோம் கேவி கேந்திரிய வித்யாலயா ஹிந்தி திணிப்பு. என்ன ஹிப்போக்ரஸி இது, என்ன ஹிப்போக்ரஸி! அண்ட் இது முதல் முறையா நான் சொல்லல, நிறைய பேர் சொல்றாங்க எங்க தமிழ்நாட்டுல பெரிய பெரிய ஆளுங்க அரசியல்ல பெருசா இருக்கிறவங்க அவங்க அவங்க வீட்டு உறுப்பினர்கள் நடத்துற ஸ்கூல்ல ஹிந்தி கத்து கொடுக்குறாங்க. ஆனா மக்களை ஏமாத்துறதுக்கு மாத்திரம் ஹிந்தி ஒழிப்பு, ரயில்வேல போர்டை போட்டு தார போட்டு அடி ஹிந்தியில இருக்கிறது மாத்திரம். இந்த ஹிப்போக்ரஸி தாங்க தமிழ்நாட்டுல முன்னு நிக்குது. சொல்லுங்க என்னங்க மணிப்பூர்? நான் கேக்குறேன், நார்த் ஈஸ்ட்ல இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் பதினாலுக்கு அப்புறம் இல்ல, இதுக்கு முன்னாடி எத்தனை முறை கலவரம் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு நாங்க சொல்றேன், மிசோராம்ல நடந்த ஒரு மேஜர் கலவரத்துல ஆர்மியை அனுப்பி நம்ம மக்களையே கொலை பண்ண வச்சது காங்கிரஸ் கட்சி. நீங்க மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்னு எத்தனை தடவை வேணா கேளுங்க, இதுக்கு பதில் காங்கிரஸ்காரங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்குங்க. இதுக்கு முன்னாடி மணிப்பூர்ல நடந்த கலவரம் டைம்ல எத்தனை மத்திய அமைச்சர்கள் போயிருக்காங்க மணிப்பூர்? ஹோம் மினிஸ்டர் போய் மூணு நாள் இருந்தாரு, அங்கேயே இருந்தார். இந்த குரூப் அந்த குரூப்னு இல்லாம எல்லா குரூப்பையும் போய் பார்த்துட்டு வந்தார் மணிப்பூர். நான் உங்களை கேட்கிறேன், மணிப்பூர் நீங்க போய் யாரை கேட்கணுமோ கேளுங்க. நீங்க பத்திரிகையாளர், அவங்க சொல்றதை எங்களை கேட்பீங்க, எங்களை நாங்க சொல்றதை அவங்களையும் கேட்பாங்க நான் நம்புறேன்.
போய் தயவு பண்ணி அவளுங்க கேளுங்க. ஏங்க மிசோராம்ல நம்ம மக்களே போய் அடிக்கிறதுக்கு ஆர்மி அனுப்பினீங்களா? அது எந்த விதத்துல ஜனநாயகம்?
பவர் உங்ககிட்ட இருக்கு மேடம்,
இருங்க, நீங்க உடனே உடனே தடுக்கல பாஞ்சா பாய்க்கு பாய்க்கிற கதை என்கிட்ட விடாதீங்க. தயவு பண்ணி இருங்க, ஒரு நிமிஷம் முழுமையா கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க.
பவர் பவர்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, என்ன பண்ணுவாங்க?
ஹோம் மினிஸ்டர் போய் மூணு நாள் இருந்தாருன்னு நான் சொல்றேன், பவர்ல இருக்கிறவங்க தான். ஆனா இந்த கேள்வி குதர்க்கமா கேட்கறவங்க, உங்களை சொல்றேன், நான் கேட்கறவங்க அவங்கள நீங்களும் திருப்பி கேட்கணும், திருப்பி கேட்கணும்.
பிரைம் மினிஸ்டர் ஏன் போலன்னு அவங்க கேட்குறாங்க.
ஆனா அது ஒன்னேதான், பிரைம் மினிஸ்டர் பதில் கொடுக்குறேன்னு வாங்க.
யுக்ரைன் யுக்ரைன் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிபர் பார்க்கும்போது அப்ப நம்ம நம்ம நாட்டுல இருக்க ஒரு பிரச்சனை
ம் அதான் அதான் ஜனரஞ்சகமா பேசுறது கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இருக்காங்க, நீங்களும் ஒருத்தர் அதுல. பட் விஷயம் சொல்றேன், விஷயம் சொல்றேன் உங்களுக்கு.
அதுலயே
நீங்க ஏதோ சொன்னீங்க, அதுல எனக்கு டைவர்ட் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம். இல்ல பிஎம், ஆ ஆ பிஎம் நான் சொல்றேன் உங்களுக்கு.
பிஎம்.
அது பிஎம் பார்லிமெண்ட்ல பதில் கொடுக்கணும், சர்ச்சை வேணும், பிஎம்ஏ வந்து பதில் சொல்லு, ஏன் பயந்து ஓடுகிறாய் எல்லாம் போடுறீங்கல்ல. அவர் வந்து பதில் சொல்றதுக்கு வந்து நின்ன போது எப்படி இருந்துச்சுங்க ஹவுஸ்? Walk out. அதுக்கப்புறம் கத்தின கத்தல் என்ன? பதில் கொடுக்கிறாருல்ல, கேட்டுக்கங்க. ஒப்புதல் உடையதோ இல்லையோ, பதில் கொடுக்கிற பதில காதால வாங்குங்க. இல்ல அவர் பதில் சொல்லி உண்மை வெளியில வந்துட போறதேன்னு அவரை பதில் சொல்ல விடாம தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி கத்துனாங்கன்னா அன்பிலீவபிள் கத்தல். அதுல கட்சி எல்லாத்தையும் ஒரு டிசிப்ளினோட உட்கார வச்சுட்டு, சரி உங்களுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணணும்னா பண்ணுங்க, இல்லாம எந்த மணிப்பூர்ல இருந்து ரெண்டு எம்பிஸ் வந்திருக்காங்களோ அவங்களோட எதிரில் அந்த மணிப்பூர் எம்பிஸ கைய காமிச்சு போய் get into the well and protest அப்படின்னாரு. ஒரு மிகப்பெரிய தலைவர், நான் பேர் எடுக்கல. மணிப்பூருக்கு நியாயம் தேடணும்னா நீங்க மணிப்பூர்காரரே நிக்க வச்சு ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு நீங்க அப்படி உட்கார்ந்துட்டு பாத்துட்டு இருப்பியா, கண்ணடிப்பியா? என்னது ஜனநாயகம்? ஜனநாயகம், இன்ஸ்டிடியூஷன், மைனாரிட்டி பீப்புள், இவங்களை பத்தி பேசுறவங்க கொஞ்சம் யோசிச்சு பேசணும். இது எப்பேற்பட்ட கட்சி? காங்கிரஸ் கட்சி. நீங்க காங்கிரஸ் பத்தி பேசுறீங்களோ இல்லைங்களோ, வேற யாரை பத்தி பேசுறீங்களோ எனக்கு தெரியாது. நான் சொல்றேன் உங்களுக்கு, பஞ்சாப்ல நடந்த கலவரத்துக்கு மன்னிப்பு கேட்க வச்சது யார? அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரும் இல்ல. மன்மோகன் சிங்கை வச்சு கேட்க சொன்னாங்க மன்னிப்பு. எந்த ஜா எந்த மக்களை நீங்க யார அடிச்சீங்களோ அந்த மக்கள் உங்க மேல கோபமா இருக்காங்களோ அந்த மக்களிடம் மன்னிப்பு கேட்பது அந்த அந்த சிக் சமூகத்தை சேர்ந்தவரை வச்சே கேட்க வச்சாங்க. நான் இன்னைக்கு நேத்துக்கு பார்லிமெண்ட்ல பாக்குறேன், மணிப்பூருக்கு நியாயம் கேட்கறவங்க மணிப்பூர் எம்பிஸ் கீழே வெள்ளில இறங்குனாரு. கொஞ்சம் நியாயம் இருக்கணுங்க, ஈவு இறக்கணும், மனசுல இருக்கணும்.
மத்திய கல்விக் கொள்கையை ஏற்காதனால தமிழகத்துக்கு வழங்கப்படக்கூடிய பள்ளி ஐநூத்தி இருபத்தி மூன்று கோடியை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு முதலமைச்சர் வைத்திருக்காரு.
அதுக்கு தர்மேந்திர பிரதான் நல்ல பதில் கொடுத்திருக்காரு விவரமா.
அதே போல
நீங்க எம்ஓயு சைன் பண்றேன்னு ஒத்துக்கிட்டு அதுக்கு லெட்டர் எழுதிட்டு அந்த எம்ஓயு ஃபார்மேட் உங்களுக்கு அனுப்பி கொடுத்த பிறகு அதை மொத்தம் தலைகீழ மாத்தி கொண்டு போய் கொடுத்துட்டு எம்ஓயு சைன் பண்ணுங்கன்னா, எம்ஓயுங்கிறது ஒரு ஒரு டைப், எல்லா ஸ்டேட்டுக்கும் அதே போகுது. நீங்களும் அதே மாதிரி எம்ஓயு கொடுத்து கையெழுத்து போட்டுக்கோங்க. இல்ல அதை மாத்திட்டு நாங்க எங்க இஷ்டத்துக்கு நடத்துவோம், ஆனாலும் மத்திய அரசே பணத்தை கொடு.
அதே போல அஹ், சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளுக்கும் வந்து மத்திய அரசு வந்து நிதி வழங்க.
அது கொஞ்சம் நான் விவரமா சொல்லணும், நீங்க பொறுமையா கேட்பீங்கன்னா சொல்றேன். மெட்ரோ ரயில் ஒண்ணு, இது ரெண்டாவது ஃபேஸ். மெட்ரோ ரயில் ஒண்ணுக்கு எப்படி ஒத்துக்கிட்டாங்களோ அப்படியே ஃபுல்லா டீல் பண்ணி பணம் கொடுத்து சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா நடத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லான்ச் ஆயிடுச்சு இல்லைங்களா? நான் கையில டேட்டா வச்சுக்கிறேன், நீங்க அப்புறம் தப்பு ரைட்டு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸுங்க, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் சென்னை மெட்ரோ ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் லென்த், ரெண்டு லைன். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆரம்பிச்சு கம்ப்ளீட்லி சென்ட்ரல் கவர்மெண்டோட ப்ராஜெக்டா, சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா பத்தொன்பதுல லான்ச் ஆயிடுச்சு. அதுல இன்னைக்கு தேதி வரைக்கும் நாலு லட்சம் பேரு ஒவ்வொரு நாளும் டிராவல் பண்றாங்க. அதுல அறுபது சதவீதம் காஸ்ட நாங்க எக்ஸ்டர்னலி எடுத்துட்டு வந்தோம், லோன்ஸ் மூலமா, வேர்ல்ட் பேங்க், ஏடிபி அந்த மாதிரிலாம். சரி, இப்போ ஃபேஸ் டூக்கு வரேன், நீங்க கேட்ட கேள்வி. அதுல மூணு லைனு நூத்தி பதினெட்டு கிலோமீட்டர். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இது சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம். ஃபேஸ் டூ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டேட் கவர்மெண்டோட proposal that it will be a state sector scheme. State government proposal ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டேட் செக்டர் ஸ்கீமா நடத்துறோம். சென்டர்ல இருந்து எக்விட்டி பார்ட்டிசிபேஷன் ஏன் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஸ்கீம். அதோட அர்த்தம் என்னன்னாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈக்விட்டிக்கு ஒரு பைசாவும் கொடுக்காது, பத்து பெர்சன்ட் ப்ராஜெக்ட் காஸ்ட் மாத்திரம் நாங்க கொடுப்போம்.
No, it's a participate, uh, participation for uh, part, uh, what do you call, some essential administration. I'll explain that. Project cost it would be part of the project cost. So, state sector projectன்றதுனால மொத்த லோனு ஸ்டேட் கவர்மெண்டோட பிஸ்கல் டெபிசிட்ல கவுண்ட் ஆகணும். அதுதான் கடன் யாரு மேல உழுது, கடன் பேமெண்ட் ஒண்ணு, கடனை நீங்க பாரோவிங்க உங்க மேல போட்டுக்கிறீங்களா சென்டர் மேல போடுறீங்களா? சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம்னா சென்டர் மேல இருக்கும். டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி, six three two four six கோடி. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டுன்னு ஒரு போர்டு இருக்கும், அது அதன் மூலமா கிளியர் ஆகணும். அதுல எப்படி வந்துச்சுன்னா பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு மூலமா கிளியர் பண்ணப்பட்டது twenty two thousand two hundred and twenty eight crore government of Tamil Nadu ஓடுது. அதாவது ஈக்விட்டி அண்ட் சபார்டினேட் டெட் அவங்களோடது. Government of India equity subordinate debt seven four two five crore. Multilateral and bilateral external development agency மூலமா வாங்கி கொடுக்க வேண்டிய கடன் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி. சோ இப்ப கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு மத்திய அரசு நெகோசியேட் பண்ணுங்க லோன்ஸ், ஏஐஐபி, என்டிபி, ஏடிபி இவங்க எல்லாருக்கிட்டையும் நெகோசியேட் பண்ணி எங்களுக்கு லோனுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டா சொல்லாம ரஃபா வருஷ வருஷம் நடந்தது சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் ஜைகாவோட லோன் அக்ரிமெண்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அக்டோபர் ஏஐஐபியோட லோன் அக்ரிமெண்ட் டிஸ்கஷன் பண்ணிட்டோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் திருப்பி இன்னொரு டிரான்ச் ஜைக்காவோட டிஸ்கஷன் ஆயிடுச்சு, ஜப்பனீஸ் ஏஜென்சியோட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்லயே இன்னொன்னு ஏடிபியோட ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் ஏஐஐபியோட இன்னொரு டிரான்ச். மொத்தம் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடிக்கு நாங்க நெகோசியேட் பண்ணி லோன் வரவே வரவழைச்சிட்டோம். சென்னை மெட்ரோ இத்தனை பணம் நம்ம லோன் மூலமா அரேஞ்ச் பண்ணிட்டே இருக்கோம், நெகோசியேட் பண்ணிட்டே இருக்கோம். இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி ஏற்பாடு ஆயிடுச்சுங்க. பதினெட்டு, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுலயே இன்னொன்னு, இருபத்தி மூணு, இப்படி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ் மூலமா வரவழைச்சு கொடுக்குறோம் லோன். இந்த இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடியில யூட்டிலைசேஷன், அதாவது இப்ப வரைக்கும் எவ்வளவு உபயோகிச்சிருக்காங்கன்றதுக்கு கணக்கு சொல்றேன், ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி. அதாவது இருபத்தி ஏழு சதவீதம் தான் இப்ப வரைக்கும் யூட்டிலைஸே பண்றாங்க. பணம் இருக்குது, வந்துருச்சு, நீங்க அதை வச்சுட்டு நடத்தலாம். ஆனா இவ்வளவுதான் யூட்டிலைஸே பண்றாங்க. சோ லோன் அக்ரிமெண்ட் சைன் ஆயிடுச்சு, இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி வந்துருச்சு. ஆனா நாங்க இப்ப வரைக்கும் ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி தான் உபயோகிச்சிருக்கோம். இதுல நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன ஒண்ணு, ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்டா இருந்துச்சுன்னா எஃப்ஆர்பிஎம்ல நீங்க கடன் வாங்கும் போது அது ஸ்டேட் சட்டங்க, சென்ட்ரல் சட்டம் இல்ல. மோடி போட்டார் எங்க மேல கண்ட்ரோல் இல்ல. ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட்ல அசம்பிளில பாஸ் பண்ணப்பட்ட எஃப்ஆர்பிஎம் ரூல் பிரகாரம் ஒரு நிமிஷம், டூ பாயிண்ட் ஃபைவ் நினைக்கிறேன்.
சாரி, ஒரே ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன். என்ன ஸ்டேட்டோட எஃப்ஆர்பிஎம் ரூல் பிரகாரங்க நீங்க up to two point five percent of your G S D P நீங்க பாரோ பண்ணலாம். அதை கோவிட் போது நாம ரேஸ் கூட பண்ணோம். I think it is up to three percent நீங்க ஜிஎஸ்டிபியில பாரோ பண்ணலாம். இப்போ இருபத்தேழு சதவீதம் தான் நீங்க யூட்டிலைஸ் பண்ணிருக்கீங்க. இது ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்ட்ன்றதுனால வர கடன் உங்க எஃப்ஆர்பிஎம் லிமிட்டுக்குள்ள இருக்கணும். இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேர்டன். அதே இது சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா இருந்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த பேர்டனை எடுத்துக்கும். நாங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நாங்க இந்த இந்த due course whenever you think it's fit we'll take it up. நாங்க எடுத்துக்கிறோம் சென்ட்ரல் செக்டர். ஆனா வரவழைச்ச பணத்தை இப்ப வரைக்கும் யூஸே பண்ணாம, ஓ சென்ட்ரல் கவர்மெண்டே நீங்க சென்னை மெட்ரோக்கு பணம் கொடுக்கல பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னா அந்த முயற்சி பண்ணி லோன் வர வச்சு கொடுக்கறதெல்லாம் யாரு பின்ன? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொன்னது யாரு? ஸ்டேட் செக்டர் ஸ்கீம்ல இருக்கட்டும்னு. Later on subsequently as time comes நாங்க வேணும்னா எடுத்துக்கிறோம்னு சொன்னது நாங்க சொல்லிருக்கோம், டெஃபினட்டா சொல்லிருக்கோம். சோ இப்படியாக இதுல இத்தனை விதமான நுணுக்கங்கள் இருக்கும்போது குத்து மதிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு சென்னை மெட்ரோக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா எப்படிங்க? இத்தனை நெகோசியேட் பண்ணி வரவழைச்ச பணத்தை நீங்க ஐயாயிரம் கோடி கூட யூஸ் ஃபுல்லா யூஸ் பண்ணாம, ஆறாயிரம் கோடி கூட ஃபுல்லா யூஸ் பண்ணாம five thousand eight hundred eighty use பண்ணிட்டு மீதி டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்ல இருக்கிற பணத்தை நீங்க யூஸ் பண்ணலாமே? இல்ல, ஏன்னா எங்க மேல கடன் ஜாஸ்தி ஆயிடும், எங்களுக்கு வேணாம், நீங்க மோஸ்ட் அந்த கடன் சுமந்துக்கங்க, நீங்க கொடுங்க. சரி, முதல்ல இருந்து சொல்லிருக்கலாமே. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல it was you who chose to go through the state sector scheme. So எல்லாத்துலயுமே முழு விஷயத்தை சொல்லாம மோடி அரசுக்கு எகேன்ஸ்டா உபயோகமா இருக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ல அரை பொய், அரை நிஜம், அரை விஷயம் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு நிறைய உற்சாகமா கேள்வி கேட்கறவங்க நிறைய பேர் கேட்கறாங்க. நான் பதில் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா ஃபுல் ட்ரூத்தை போடுங்க, முழுமையான விஷயத்தை வெளியில வெளிப்படுத்துங்க. அதுல உங்களுக்கு உகந்தது உகந்தது இல்லாதது நான் போட மாட்டேன் அப்படின்னு பண்றதுனால யாரோ ஒருத்தர் வந்து பேசினா போறோம். இதுல ஒளிஞ்சு தெரியறதுக்கு ஒண்ணுமே இல்லதா, நான் டேட்டாவோட கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல that it will be a state sector scheme and later on நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணி நாங்க சரி all right let's see as the time goes we'll take it over. So don't blame us. Action எடுக்கல அப்படின்ற அளவுக்கு பேசாதீங்க. இத்தனை நெகோசியேஷன் ஆயிருக்கு, இவ்வளவு ரெண்டு இருபத்தோரு கோடி நாங்க மல்டிலேட்டரல் லோன்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஃபார் சென்னை மெட்ரோ, வேற யாருக்கும் இல்ல.